அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து 81 மற்றும் 82ஆம் பாடலை கவனிப்போம். தமரரி மேகம், நீர்த்துளி மேகம். மேகம் இவை மூன்றின் வெவ்வேறு குணம் கேளு. வாகிய பித்தமும் வாயுவும் கூடிடில் தாகிய நாம தமரரி எரித்திடும் போகும் நீர்க்கட்டில் பொசிந்துளித்தே விழும். சிக்கா நீர்மேகம், கல்லரிப்பு மேகம். விழுகும் சில நேரம் விடுபட்டு நீரோடும் ஒழுகிய வாயுவும் ஒதுங்கினால் நோகாது. விழுகிய மந்தத்தால் வாயு வந்தே புகில் கவிகி முகிர்ந்திடும் கல்லரிப்பாகுமே. இம்மூன்று வகையான மேகங்களில் வாயுவின் கூட்டுறவால் வெவ்வேறு மேகங்கள் உண்டாகின்றன. அதை பற்றி கூறுகிறேன் கேள். பித்தத்துடன் வாயு கூடினால் நீர் விழும் துவாரத்தில் எரிச்சலும், இதற்கு தமரரி மேகம் என்று பெயராகும். மந்தத்துடன் வாயு கூடி கல்லரிப்பு உண்டாகும் மேகத்திற்கு கல்லரி மேகம் என்ற பெயராகும். வாதத்துடன் வாயு கூடி வியாதி உண்டானால் தடையில்லாமல் வெள்ளைப்படும். மேலும் உடல் நிறத்தில் மாற்றம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிலம் தூக்கத்தில் வெளிப்படும். இதனால் உடலின் தோல் சற்று கருத்து காணப்படும். இது ஒரு வகை மேகமாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.